அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்குமான ராசி பலன்களை திங்கள் முதல் வெள்ளி வரை தினந்தோறும் தின பலன்களாக அன்றாடம் வெளியிட விரும்புகிறேன். முதலில் ஆன்மீக துளி ஒன்று பருகுவோம். முருகன் தனிவேல் முனி நம் குரு என்று அருள்கொண்டு அறியார் அறியும் தரமோ? உருவன்று அருவன்று உளதன்று இளதன்று இருளன்று ஒளியன்று என நின்ற அதுவே. உருவத்திற்கு அடங்காமலும் உருவமற்ற தன்மை எனும் குணம் இல்லாமலும் உண்மை பொருளாய் பிரத்யட்சமாய் அனைவரும் பார்க்கும் வண்ணம் நம் கண்முன் தோன்றாமலும் எவர்க்கும் காட்சி தராமல் இருக்கும் ரகசிய பொருளாக இல்லாமலும் ஒளிபடாத இருளாக இல்லாமலும் அனைவரும் பார்த்து பரவசம் கொள்ள பூரண ஒளி காட்டாமலும் இருக்கும் அந்த பரம்பொருள் ஒற்றை வேல்தாங்கி அழகு சுந்தரனாய் நம் அனைவருக்கும் போதனை செய்யும் குருஞான மூர்த்தியாய் இருக்கிறார் என்று அந்த முருகப்பெருமானின் அருள் பெற்றவர்கள் அன்றி வேறு யார்தான் உணர முடியும்? ஓம் நம சிவாய. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாளுக்கான பொதுவான அம்சங்கள். இன்று குரோதி வருடம் சித்திரை மாதம் 12ஆம் நாள், ஆங்கில ஆண்டு 2024 ஏப்ரல் மாதம் 25ஆம் தேதி வியாழக்கிழமை. இன்று பிரதமை காலை 6:45 வரை, அதன்பின் துவிதியை. இன்று விசாக நட்சத்திரம் நாளை அதிகாலை 2:24 வரை, அதன்பின் அனுஷம் நட்சத்திரம். இன்று வியாதிபாத நாம யோகம் நாளை அதிகாலை 4:54 வரை, அதன்பின் வரியன நாம யோகம். இன்று தமிழ் முறை யோகப்படி சித்த யோகம் நாள் முழுவதும் உள்ளது. இன்று கவுளவ கரணம் காலை 6:45 வரை, அதன்பின் தைத்துளை கரணம் இரவு 7:19 வரை, அதன்பின் கரசை கரணம். அபிஜித் முகூர்த்தம் முற்பகல் 11:51 முதல் பிற்பகல் 12:40 வரை உள்ளது. பிரம்ம முகூர்த்தம் நாளை அதிகாலை 4:30 முதல் 5:16 வரை, விடிந்தால் வெள்ளிக்கிழமை. ராகு காலம் பகல் 1:49 முதல் பிற்பகல் 3:22 வரை. எமகண்டம் காலை 6:03 முதல் 7:36 வரை. குளிகை காலை 9:09 முதல் 10:42 வரை. இன்று பின்னிரவு 2:24 வரை தனிஷ்டா பஞ்சமி பாதகம் உள்ளது. மீனராசிக்கு இன்று இரவு 8:01 வரை சந்திராஷ்டமம், அதற்கு மேல் மேசராசிக்கு ஆரம்பமாகிறது. இன்று சந்திரா பலபெறும் ராசிகள் மேசம், ரிஷபம், சிம்மம், துலாம், தனுசு மற்றும் மகரம்.
இன்றைய நாளுக்குரிய ராசி பலன். இன்றைய கிரக நிலை முதலில் பார்ப்போம். மேஷத்தில் சூரியன், குரு, சுக்கிரன், கன்னிராசியில் கேது, துலா ராசியில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் செவ்வாய், சுக்கிரன், புதன் மற்றும் ராகு. இனி இன்றைய நாளுக்குரிய ராசி பலன்களை ஒவ்வொரு ராசியாக தனித்தனியாக பார்ப்போம். மேசராசி அன்பர்களே, இன்று சுப கிரகங்களின் ஆதிக்கத்தால் இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை செவ்வனே முடித்து விடலாம். பிறரிடமிருந்து எல்லா விதமான உதவிகளையும் பெறலாம். சுப செலவுகள் உண்டு. தொழில் வியாபாரம் லாபகரமாக நடக்கும். உத்தியோகம் புரிவோர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பணிச்சுமை அதிகரித்த போதிலும் மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் உத்தரவின்படி பணிபுரிந்து நிம்மதி காணலாம். பெண்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மாணவர்களுக்கு அரசு வேலை மற்றும் போட்டித் தேர்வு பற்றிய தரவுகளை இன்று சேகரிக்கலாம். முதியோர்களுக்கு வீண் பயணங்களால் நிம்மதி குறையும். வணங்க வேண்டிய தெய்வம் சிவகுருநாதன். ரிஷபராசி அன்பர்களே, உடன் பிறந்தோர்கள் மற்றும் நண்பர்கள் மூலம் எதிர்பார்க்கும் உதவிகள் பெற்று இன்றைய பணிகளை செவ்வனே ஆற்றி வெற்றி காணலாம். உறவினர் வகையிலும் குழந்தைகள் வகையிலும் எதிர்பாரா செலவுகள் தோன்றும். தொழில் வியாபாரம் சீராக இருக்கும். கூட்டுத் தொழில் லாபம் தரும். உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் உத்தரவுக்கு கீழ்ப்படிதல் அவசியம். இடமாற்றமும் அலைச்சலும் உருவாகும். பெண்களுக்கு மனதில் குழப்பமும் கவலையும் தோன்றும். மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் சிதறும். முதியோர்களுக்கு மதிப்பு உயரும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கற்பக விநாயகர். மிதுனராசி அன்பர்களே, இன்று எல்லா செயல்களையும் திட்டமிட்டபடி ஆற்றிவிடலாம். வெற்றியும் பெறலாம். உள்ளத்தில் உற்சாகம் குடிகொள்ளும். நண்பர்கள் மற்றும் உடன் பிறந்தோர்கள் மூலம் நற்பலன்கள் விளையும். தொழில் வியாபாரம் லாபகரமாக இருக்கும். உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். நண்பர்களின் உதவி பெற்று ஒருவாறு சமாளிக்கலாம். பெண்களுக்கு மனதில் சந்தோஷம் குடிகொள்ளும். உறவினர்கள் நண்பர்கள் வருகையால் மகிழ்ச்சி பெருகும். மாணவர்களுக்கு தொழிற்கல்வி படிப்பில் முன்னேற்றம் காண்பர். முதியோர்களுக்கு புதிய பொறுப்புகள் தோன்றும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சபரிமலை சாஸ்தா. கடகராசி அன்பர்களே, திட்டமிட்டபடி எல்லா செயல்களையும் இன்று திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். தர்ம சிந்தனைகள் அதிகரிக்கும். இறை நம்பிக்கையும் இறை சிந்தனையும் வலுக்கும். பெரியோர்கள் மற்றும் பெற்றோர்கள் ஆசையும் வழங்கி அணுக்கமாயிருந்து ஆதரவுடன் இருப்பர். தொழில் வியாபாரம் மேன்மையடையும். கூட்டுத் தொழில் சற்று மந்தமாகவே இருக்கும். உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு புதிய பொறுப்புகளை இன்று திறம்பட வகித்து செவ்வனே ஆற்றுவதால் மதிப்புகள் உயரும். பெண்களுக்கு உறவினர் வழியில் செலவினங்கள் தோன்றும். மாணவர்களுக்கு படிப்பில் இன்று முழு கவனம் செலுத்துவர். முதியோர்களுக்கு இன்று ஓய்வு அவசியம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சிவகுருநாதன். சிம்மராசி அன்பர்களே, தேக பலத்தாலும் மனோபலத்தாலும் எதிர்ப்புகள் பல சூழ்ந்த போதிலும் இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை செவ்வனே ஆற்றி வெற்றி காணலாம். வாழ்வின் உயர்வின் அளவு செய்கின்ற தர்ம செயல்களினால் நிர்ணயிக்கப்படுகிறது என்பதை உணரும் நாள். தொழில் வியாபாரம் சீராக இருக்கும். உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு பணிச்சுமை உண்டு. பெண்களுக்கு துணிச்சல் மிகும். பேச்சில் நிதானம் கடைபிடிக்கவும். மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் சிதறும். விவசாய படிப்பு மேற்கொள்வோர் இன்று வெற்றி காண்பர். முதியோர்களுக்கு பயணங்கள் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி.
கன்னிராசி அன்பர்களே, பொறுமை மற்றும் தொடர் முயற்சியினால் மட்டுமே இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை திறம்பட ஆற்ற முடியும். புதிய திட்டங்களை ஒத்திவைப்பது நலம். உடல் ஆரோக்கியத்திலும் கவனம் தேவை. தோல்விகளையும் கவலைகளையும் புன்னகையால் எதிர்கொள்ளுங்கள். தொழில் வியாபாரம் சீராக இருக்கும். பண வரவு தடைப்படும். உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு பிறரின் குறுக்கீடுகளினால் வேலைகள் தாமதப்படும். பெண்களுக்கு சுபிட்சம் உண்டு. வீட்டில் உறவினர்கள் வருகை உண்டு. மாணவர்களுக்கு முழு வெற்றி கிட்டும். முதியோர்களுக்கு மனோபலம் அதிகரிக்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கற்பக விநாயகர். துளாராசி அன்பர்களே, இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை சிரமமின்றி செவ்வனே ஆற்றிவிடலாம். வெற்றியும் பெறலாம். பிறரிடமிருந்து எதிர்பாரா உதவியும் கிட்டும். மனத்திற்பத்தினால் செயலில் வேகமும் உறுதியும் தென்படும். தொழில் வியாபாரம் மேன்மையடையும். உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். இடமாற்றமும் சிலருக்கு அமையும். பெண்களுக்கு சுபிட்சம் உண்டு. புதிய பணிகளில் கவனம் செலுத்துவர். வெற்றியும் காண்பர். மாணவர்களுக்கு படிப்பில் தீவிர முயற்சி காட்டுவர். வெற்றியும் பெறுவர். முதியோர்களுக்கு யார் மூலமேனும் உதவிகள் கிட்டும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சபரிமலை சாஸ்தா. விருச்சிகராசி அன்பர்களே, இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை செவ்வனே முடிப்பதில் நண்பர்களின் துணை தேவைப்படும். புதிய திட்டங்களை இன்று ஒத்திவைப்பது நலம். பெரியோர்களையும் உயர் அதிகாரிகளையும் பகைத்திட வேண்டாம். பார்ட்னரின் போக்கு அதிருப்தி தரும். தொழில் வியாபாரம் மந்தமாகவே இருக்கும். செலவினங்கள் அதிகரிக்கும். உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு பணிச்சுமை உண்டு. பெண்களுக்கு செலவினங்களும் அலைச்சலும் மிகும். மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் சிதறும். விவசாயம் மற்றும் சட்டப்படிப்பு மேற்கொள்வோர் வெற்றி காண்பர். முதியோர்களுக்கு உறவினர்கள் மூலம் கவலைகள் தோன்றும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சிவகுருநாதன். தனுசு ராசி அன்பர்களே, மனோபலத்தினாலும் விடாமுயற்சியினாலும் இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை முழுமையாக ஆற்றி வெற்றி காணலாம். இறை அனுகிரகம் கைகூடும். தொழில் வியாபாரம் சீராக இருக்கும். புதிய முயற்சிகள் நல்ல பலனை தரும். உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்கள் ஏற்றம் காண்பர். புகழ், மதிப்பு, கௌரவம் மேலோங்கும். பெண்களுக்கு புதிய பணிகள் உருவாகும். எதிர்பார்க்கும் உதவிகளும் கெட்டும். முதியோர்களுக்கு ஆற்றலும் வேகமும் அதிகரிக்கும். பயணங்கள் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி. மகர ராசி அன்பர்களே, இன்றைய நாள் எல்லா செயல்களையும் செவ்வனே ஆற்றி வெற்றிக்கு வழிவகுக்கும். சுகம் சௌபாக்கியம் உண்டு. ஆபரணங்கள், கலைப்பொருள்கள் வாங்கும் யோகம் அமையும். தொழில் வியாபாரம் லாபகரமாக இருக்கும். பண வரவு உண்டு. உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு சவாலான பணிகளையும் சிரமமின்றி ஆற்றி புகழ் அடைவர். மாணவர்களுக்கு படிப்பில் தீவிர முயற்சி காண்பர். முழு வெற்றியும் அடைவர். முதியோர்களுக்கு குடும்பத்தவர்கள் உதவிக்கரம் நீட்டுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் கற்பக விநாயகர்.
கும்பராசி அன்பர்களே, தன்னுடைய சுய முயற்சியின் பேரிலும் மனந்தளரா போக்கினாலும் இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை ஓரளவு செம்மையாக ஆற்றிவிடலாம். பிறர் உதவிகளை எதிர்பார்க்க வேண்டாம். பண நெருக்கடியும் கவலையை தரும். இறை வழிபாடு அவசியம். தொழில் வியாபாரம் இன்று சீராக இருக்கும். பெண்களுக்கு மகிழ்ச்சி உண்டு. புதிய திட்டங்களில் சிந்தை செல்லும். மாணவர்கள் படிப்பில் ஆர்வம் காட்டுவர். அரசு வேலை உயர்கல்விக்கான போட்டித் தேர்வில் கவனம் செலுத்துவர். முதியோர்களுக்கு வீண் விவாதங்களை தவிர்ப்பது நலம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சபரிமலை சாஸ்தா. மீனராசி அன்பர்களே, செயலில் வேகமும் தொடர் முயற்சியும் கை கொண்டு இடையூறுகளை கடந்து இன்று எல்லா செயல்களிலும் வெற்றி காணலாம். அனைவரையும் அனுசரித்து போவது நலம். புதிய திட்டங்களை ஒத்தி வைப்பது சிறந்தது. தொழில் வியாபாரம் இன்று மேன்மை அடையும். கூட்டுத் தொழில் லாபம் உண்டு. உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்கள் தங்கள் மேலதிகாரிகள் மற்றும் முதலாளியிடமிருந்து பாராட்டுக்களை பெறுவர். பெண்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நண்பர்கள் உடனிருந்து ஆதரவு காட்டுவர். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். வேலைக்கான படிப்புகளில் கவனம் செலுத்துவர். முதியோர்களுக்கு வீண் அலைச்சல் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சிவகுருநாதன். அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் மிகச்சிறந்த நாளாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன். அன்பர்கள் அனைவரும் அந்தந்த நாளுக்கான ராசி பலன்களை அறிந்து கொண்டு அதற்கு தக்க முன்னேற்பாடுகளை செய்தும் மனதில் ஊக்கமும் உறுதியும் பூண்டு அன்றாட பணிகளை செவ்வனே ஆற்றி வெற்றி கண்டு இன்புறுவதோடு அல்லாமல் இறை சிந்தனையுடன் பயணித்து இன்றைய நாள் அவர்கள் வாழ்வில் ஆனந்தமாய் கடந்து செல்ல எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்தித்து வணங்குகிறேன். தங்கள் நண்பர்களுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை பகிருமாறும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யவும். தங்கள் கருத்துக்களையும் ஜோதிடம், ஆன்மீகம் சம்பந்தமான கேள்விகளையும் கமெண்ட்ஸில் பதிவிடலாம். தொடர்ந்து ஆதரவு காட்டிட தங்களை இருகரம் குவித்து வணங்கி வேண்டி விரும்பும் பாரத இந்து தமிழன் மதுரை காசி குமரன். ஜோதிடத் துளி. ஆமேடம் எருது சுறா நண்டு கன்னி ஐந்திடத்தில் கருநாகம் அமர்ந்து நிற்கில் பூமேடை தனில் துயிலும் ராஜயோகம் போற்றிடுவர் வேர் இன்னம் புகழக் கேளாய் ஏமாறாதே. நான்கு கேந்திரத்தும் இடைவிடாமல் கிரகம் இருந்ததாகில் தேமேவும் பர்வதமாம் யோகமாகும் சீமானாகுவான் ராஜயோகம் செப்பே. ஆமேடம் என்பது மேசராசி, எருது என்பது ரிஷபராசி, சுறா என்பது மகர ராசி, நண்டு கடகராசியை குறிக்கிறது. கன்னிராசி என்பது நாம் அறிந்ததே. இந்த ஐந்து ராசிகளில் ஏதேனும் ஒன்றில் கருநாகம், அதாவது ராகு அமர்ந்து அதற்கு, அதாவது அந்த ராசிக்கு நான்கு கேந்திரங்களிலும் 1, 4, 7, 10 ஆகிய இடங்களில் வேறு கிரகங்கள் அமர்ந்திருக்கும் பட்சத்தில் அந்த ஜாதகருக்கு ராஜயோகம் உண்டு. உலகாளும் பர்வதயோகம் அமையும். சீமானாக இருப்பார்.
மீண்டும் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஜாதக பலன்களை துல்லியமாக அறிய பெயர், பிறந்த நேரம், தேதி, ஊர் போன்ற தகவல்களை வாட்ஸ்அப் அல்லது மெயில் மூலம் அனுப்பி உடன் அறியலாம். திருமண பொருத்தம் பார்க்க ஆண், பெண், பிறந்த நேரம், தேதி, ஊர் அனுப்பி தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் பார்க்க, பலன் அறிய அதற்குண்டான கட்டணத்தை ஜிபே, பேடிஎம் பேயில் செலுத்த வசதி உண்டு. மதுரை காசி குமரன் 9486105473, astrokumaran@gmail.com.